வணக்கம் MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துராதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும்.
தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படி எல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பயிற்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட guru peyarchi உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு குரு பகவான் குரு பயிற்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு. பிடிக்காத வீட்டுல இருந்து செஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பயிற்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். guru peyarchi palangal பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி magaram rasi அன்பர்கள். அப்பாடா, எதையாவது நல்லதை சொல்லுங்க சாமி, தாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டம். ஏழரை வருஷம் ஏழரை சனி ஆட்டி படைச்சிருச்சு.
என்னென்ன வேதனைகள், தண்டனைகள், கொடுமைகள் எல்லாம் அனுபவிக்க முடியுமோ magaram அனுபவிச்சிருச்சு. வாழ்வா சாவா. உங்களுக்கெல்லாம் நீங்க இப்படி கெட்டது நடக்கும், இவ்வளவு போராட்டத்தை சந்திப்போம்னு நீங்க நினைச்சே பார்க்கல. அவ்வளவு கஷ்டம் மகரத்துக்காரங்க. சார் இப்போ குரு பயிற்சி ஆறாம் இடத்துக்கு வருதுங்கிறாங்க, ராகு கேது பயிற்சி சரியில்லைங்கிறாங்க, சனி விடுது, அது ஒரு நிம்மதியா இருந்தா கூட இந்த குரு ஆறுல வருது. இங்க பாருங்க, உங்க மகரத்துக்கு குரு யாரு? பன்னெண்டு குடையவர். அப்படின்னா என்ன? விரையாதிபதி, விரயத்தை செய்யறவர். பன்னெண்டாம் அதிபதியோட வேலை அதுதான். அப்ப விரையாதிபதி போய் ஆறாம் இடத்துல கெட்டு போறாரு. அப்ப கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். எதுக்கு கெட்டது பண்ணணும்? எதுக்கு ஆறுல குரு கெடுதல் பண்ணணும்? ஆறாம் இடங்கிற ஸ்தான பலம் அது நல்லா இல்லை, அதுக்கான மைனஸ் கடன் வாங்க வைக்கும் கொஞ்சம். ஹெல்த்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரிச்சுன்னா காசு வரும், அவ்வளவுதான். இத்தனையும் இருக்கு சார். இதை விட கோல்டன் விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? பார்க்கிற பார்வைக்கு குருவுக்கு பலம் அதிகம். நல்லா பார்த்துக்குங்க. அவருக்கு மூணு பார்வைங்க மொத்தம், அஞ்சு ஏழு ஒன்பது, இந்த மூணு பார்வையில குரு பார்ப்பார். குரு பார்த்தாருன்னா கோடி தோஷம் நிவர்த்தியாமா. சரிங்களா? குரு பார்வை கிடைச்சதுன்னா அவ்வளவு கிஃப்ட். அந்த குரு பார்த்துட்டாருனாலே போதும், நீங்க நிம்மதி. சரி, அப்படி எங்க ராசிக்கு எங்க சார் பாக்குறாரு குரு? எங்க பாக்குறாரு? ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. இரண்டாம் இடம் என்ன? அங்க ராகு வந்தா கூட குரு பாத்துறாரு, உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார். அந்த ராகு கம்முன்னு இருப்பார், வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பார். இதான் உண்மை நிதர்சனம். ஏன்னா குரு பாக்குறாருங்கிறத மறந்துடாதீங்க சார். நமக்கு ஃபீல் பண்ணாதான் தெரியும். குரு பாக்குறாருன்னா அந்த பார்வைக்கு பலம் வேற வேற மாதிரி ஜோசியத்துல. ம் அப்ப ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறாருன்னா உங்க குடும்பத்துல ரகலை, சண்டை, சச்சரவு எல்லாம் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் எனக்கு காணாம போயிடும். இப்ப சனி உங்க குடும்பஸ்தானத்துல தானே போயிட்டு இருக்கு, உங்க ராசிக்கு ரெண்டுல. குடும்பத்துல எங்க நிம்மதி இருக்கு இப்போ? பிரிவினை, சண்டை, சச்சரவு, நீ வேண்டாம் நான் வேண்டாம்லாம் கொண்டு போயிருக்கும். இந்த குரு மாறுறாரு இல்லைங்களா, அவர் நேரா பாக்குறாரு, ரெண்டாம் இடத்தை பாத்துறாரு. வருமானத்தை கண்டிப்பா கொடுப்பாரு, குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும். இந்த சண்டை சச்சரவெல்லாம் வெளியேறி புரிஞ்சுக்குவாங்க எல்லாருமே. இங்க பாருங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி, பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாரும் இல்லை. அந்த பிரச்சனையில வெளியில வருவாங்களா, நல்லா இருப்பாங்களா, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்களான்னு பாக்குறது தான் ஜோசியம். இப்ப அதுக்குதான் ஜோசியர் வேணும் சார். எல்லாத்துக்கும் ஏழரை சனி அஷ்டம சனி வரும் சார்.
இதுல இது சரியாயிருமா, இதுல சமாளிச்சுக்குவாங்களான்னு பாக்குறதா ஜோதிடருடைய கண்ணோட்டம். அப்ப அந்த குரு உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால், இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வருமான குறைபாடு இருக்காது. அப்புறம் பத்தாம் இடத்தையும் பார்த்துறாரு, தொழில் ஸ்தானம். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு யோகம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்களுக்கு யோகம், தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நான் கடன் வாங்கி நகரலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா அது யோகம், பலம். இதுல மைனஸ் ஒண்ணு ஒண்ணுதான், என்ன பேசுற பேச்சுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும். ஏன்னா ஆறுல இருந்து ரெண்டை பாக்குறாரு, ஆறுங்கிறது எதிரி, ரெண்டுனா பேச்சு. அவங்க உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கங்க, ஃபுட் ஹேபிட் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹெல்த் நல்லா இருக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல பாக்குறதால பேசுற பேச்சு. இப்ப ஆறுல குரு வரும்போது ஊரில் பகைம்பாங்க. எப்படி பகையாகும்? ஆறாம் இடத்துல இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, பூரா பகை பண்ணி விட்டு போயிடுவாரு. பேச தெரியாம பேசி மாட்டிக்கும், போல்டா பேசி மாட்டிக்கும். அப்படி யாராவது உங்களை தொல்லை பண்ணாங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லிருங்க, நீயே பெரிய ஆளா இருந்துக்கப்பா, என்னை ஆள விடு, நீயே போய் ஜெயிச்சுக்கோ. இந்த உலகத்துல இருநூறு ஆண்டு காலம் வாழ்ந்து அரிய சாதனைகளை செய்யறது நீங்க தான் சாமி, என்னை விட்டுருங்கன்றது அதான் நல்லது. யார் நல்லா இருக்காங்க யார் கெட்டு போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் சார் கவலைப்படுறீங்க? கவலையெல்லாம் படாதீங்க, கடவுளும் கூடவே இருக்காரு. ஏன்னா உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு குரு நல்லவர் இல்லை, அவர் கெட்டு போறது யோகம். ஏன்னா உங்க ராசியில தான் அவர் நீசமாகுறார். இந்த மகர ராசிக்காரங்களை குழந்தைகளால எங்க நிம்மதியா இருக்கீங்க? பணத்தை இழந்தது அது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பணத்தை இழக்கிறது. இவங்கெல்லாம் பெரிய பொருளாதாரத்தை இழக்கிறது மகர ராசிக்காரங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இது நடந்திருக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது நடந்துட்டு தான் விடும். நடந்தா தான் அது ஜாதகங்க, உங்க ஜாதகம் கரெக்டுங்க, இல்லைன்னா இல்லைங்க. ஆனா கொடுத்து அதை கெடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கொடுக்கும் பாருங்க, அது சூப்பரா இருக்கும். ஒரு பீக் அடிச்சு கிளப்பிடும். ஏன் அந்த பீக் பீரியடா இப்ப எடுத்துக்கங்க, ஏன் மைனஸா நினைக்கிறீங்க? ஆறுல குரு, பேச்சு, உணவு, ஹெல்த் பார்த்துக்குங்க, கவனமா இருங்க, இது ரொம்ப முக்கியம். இது பண்ணீங்கனாலே உங்களுக்கு மேக்சிமம் பிரச்சனை தீரும். அமைதியா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது சேஃப். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நல்ல ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் அப்படியே பயணிக்கிறதுக்கு குரு தயாரா இருக்கு. ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் குரு கொடுத்துட்டு இருக்கார், கொடுக்க போறார். ரெடி ஆயிக்கிங்க, பயந்துக்க வேணாம்னு சொல்ல வர, பயப்படாதீங்க தயவு செஞ்சு. கடவுள் இருக்கார். நீங்க ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவருங்க, உங்களுக்கு இறைவனை பயங்கரமா நம்புவீங்க. ரொம்ப குலதெய்வம்னா உங்களுக்கு உயிர். அவரெல்லாம் இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க? குலதெய்வம் இருக்கும்போது எது கவலை? குலதெய்வமே குரு, குலதெய்வமே குரு. கவலைப்படாதீங்க, பிடிச்சிக்குங்க, கெட்டியா பிடிச்சிக்குங்க. என் குலசாமி என் கூட இருக்கு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு நம்புங்க. நம்பினீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு வராது. சார் நான் என்ன சார் பரிகாரம் எடுத்துக்கணும் இந்த குரு பயிற்சிக்கு, ஏதாவது ஒரு வழிபாடு இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னு உங்க மனசு கேட்குது.
ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் போயிட்டு அந்த மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ள சிவனுக்கு சிவன் பக்கத்துல பின்னாடி குரு இருப்பார்ல தட்சிணாமூர்த்தி, அவர்கிட்ட நின்று கும்பிட்டு வாங்க, ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்படியே திருப்பரங்குன்ற முருகரை போய் பார்த்துருங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அப்படி ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும் உங்களுக்கு, வேற மாதிரி சரியாயிரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு வாழ்க்கை வசந்தமாகும். ஏன்னா சனி விலகுது. இது முதல் தர யோகம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிளம்பிடுவார். விலகினாலே அவர் போகும்போது ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு தாங்க போவார், கெட்டதையெல்லாம் செய்ய மாட்டார். ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்லது. அப்புறம் அப்புறம் உங்க தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு, உங்க ஜாதகம் அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, என்ன மாதிரி தசாபுத்திகளோட இயங்குதுங்கிறதையும் நீங்க பார்த்து வச்சுக்கணும். என்ன குரு பயிற்சி பட்டை கலப்பு நீங்க ஒன்றும் நடக்கல சார், நாங்கள் தசாபுத்திலையும் ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம். அது வீக்கா இருக்கும்போது இந்த ஆறுல இருக்கிற குரு வரும்போது பாதுகாப்பா நடந்துக்கணும், கவனமா நடந்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு ரிலாக்ஸ் ஆயிடும். நிறைய கொண்டக்கடலை தானம் பண்ணுங்க. கொண்டக்கடலை போய் தானம் பண்ணிட்டு ஏதாவது உங்க உள்ளூர்ல சிவன் கோயில் இருக்கும், அங்க தட்சிணாமூர்த்தி அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வியாழக்கிழமை வழிபட்டுட்டு அங்க இருக்கிற பிராமணர்களுக்கு கொண்டக்கடலை தானம். வேக வைக்க வேண்டாம், பாயில் வேண்டாம், அப்படி நார்மலாவே ஒரு பேக்கெட்ல ஒரு மூணு அரை கிலோ கருப்பு கொண்டக்கடலை தானம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. மகரம் வந்து காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி. இவங்களுக்கு ஜீவன குறையே வராது காலத்துக்கும். எப்படியாவது ரெண்டு பணம் வச்சிருப்பாங்க, எதுலயாவது ஜெயிச்சுக்குவாங்க. என்ன தன்னை மிடுக்கா வச்சிருக்கணும்னு நினைக்கிற ராசியில மகரமும் முக்கியம். அவங்க இயல்பு, பிறவி குணம். அவங்க மிடுக்கா இருந்தாதான் அது யோகம், இல்லைன்னா யோகம் இல்லை. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. வாழ்க வளர்க. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.